எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்ன இயேசு என்ன வேண்டுகிறார்? நம் யோவான் நற்செய்தி அதிகாரம் 17:21 எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக. அந்த ஒற்றுமை கொண்டு வருகிற இயேசு ஏன் இன்று வாளை பற்றி சொல்லுகிறார்? நமக்கு புரியவில்லை. ஆனால் அதான் உண்மை. அதான் சொல்வார்கள், நான் படிக்கும் பொழுது ஒரு குருவானவர் எங்களுக்கு வகுப்பெடுக்கும்போது சொல்வார், ஒரு குரு ஒரு ஆலயத்திற்கு சென்று பணி செய்கிறார் என்றால் எப்படி பணி போகிறது என்று கேட்கும் பொழுது, எல்லாம் நன்காக இருக்கிறது, எல்லாம் சூப்பர், எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொன்னால் அவர் இன்னும் பணி செய்யவில்லை என்பது அர்த்தம். அப்படி என்றால் நாம் உண்மை, நீதி, நேர்மையில் நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அங்கு பிரச்சனைகள் வரும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிற அந்த வாள். நீதியோடு, நேர்மையோடு, உண்மையோடு நாம் வாழ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று அழைப்பு விடுக்கிறார். நமக்கு எதற்கு வம்பு? இதை சொன்னால் பிரச்சனை வரும், இதை கேட்டால் நமக்கு அங்கு பிரிவினை வரும், எனவே நாம் அமைதியாக இருந்து விடுவோம் என்பதை ஆண்டவர் கண்டிக்கிறார். நாம் எதற்கு இந்த உலகத்தில் வந்தோம்? அன்பையும் நீதியையும் உண்மையும் விதைப்பதற்காக. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தில் அவர் தலைவர், அந்த வருமான வரியினுடைய ஒரு தலைவராக இருக்கிறார், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். மனைவி சொல்லுகிறார், ஃபாதர், இவருக்கும் வாழ தெரில, எங்களையும் வாழ விட மாட்டாரு, ஏனென்றால் அவர் லஞ்சம் வாங்குவதில்லை. இப்பொழுது புரிகிறதா? இயேசு சொன்ன அந்த வாள், உண்மை, நேர்மை, நீதியோடு வாழும் பொழுது அங்கே பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளிடையே நாம் தொடர்ந்து நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் நாம் வாழ வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார்.